பசுமை. பசுமை இது உலகின் பசிபோக்க உருவான உயர்மை. எம்மோடு பேசாத ஊமை இருந்தாலும் இதற்குண்டு உரிமை. உணர்வுக்குத் தரும் இது உயிர்மை. உலகத்தோர் யாவரதும் உடைமை. பசுமை இது உலகின் பசிபோக்க உருவான உயர்மை. எம்மோடு பேசாத ஊமை இருந்தாலும் இதற்குண்டு உரிமை. உணர்வுக்குத் தரும் இது உயர்மை. உலகத்தோர் யாவரதும் உடைமை. இதன் உயிரை நாம் காப்பது எம் கடமை. காண்போரின் கண்ணுக்கு குளுமை இது கால் ஊன்ற கால் ஊன்றச் செழுமை. மனிதனுடன் இது கொண்டால் பகைமை மாறாது எமை விட்டும் வறுமை. பசுமை தன் பானாவை இழந்தால் தானாக வந்து விழும் தலை மீது சுமை. பசுமை தன் பானாவை இழந்தால் தானாக வந்து விழும் தலை மீது சுமை. ஆம், பா என்ற பயிர்கள் இல்லை என்றால் பசுமையே உலகில் இல்லை. பா என்ற பயிர்கள் இல்லை என்றால் பசுமையே உலகில் இல்லை. நிலத்துக்கு இயற்கை ஆடை பசுமை. நிலத்துக்கு இயற்கை ஆடை பசுமை. அதை நிர்வாணமாக்குதல் கொடுமை. பசுமை இழந்த மண் அது பார்வைக்கு ஆறா புண். பசுமை இழந்த மண் அது பார்வைக்கு ஆறா புண். மரங்கள்தான் இதற்கு மாமருந்து. அவை வளர்ந்தால்தான் வாழலாம் தலை நிமிர்ந்து. மரங்கள்தான் இதற்கு மாமருந்து. அவை வளர்ந்தால்தான் வாழலாம் தலை நிமிர்ந்து. ஆம், தாவரம் அது மண்ணுக்கு கிடைத்த மாவரம். தாவரம் அது மண்ணுக்கு கிடைத்த மாவரம். இதை அகங்கொள்ள மறுத்தால் ஒரு தரம் அழிவினை முகம் கொள்ள அகம் கொள்ள மறுத்தால் ஒரு தரம் அழிவினை முகம் கொள்ள நேரும் நாம் பலதரம். நன்றி.